வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. 2025 ஜூன் 12 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் ஆந்திர பிரதேச கரையை மையமாக வைத்து வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய கீழடுக்கு சுழற்சி காற்று குவிதலை அரபிக்கடலோர மாநிலங்களாம் மகாராஷ்டிராவின் தெற்கு பகுதி, கோவா, கர்நாடகா, கேரளாவின் வடக்கு பகுதியில் குவிக்கிறது. இது வடமேற்கு வெப்ப நீராவியை தமிழ்நாட்டின் ஊடாக வங்கக்கடலுக்கு ஈர்ப்பதன் காரணமாகவும் மேற்கு மற்றும் தெற்கு காற்று குளிர்விக்கும் காற்று தமிழ்நாட்டில் சந்திப்பை ஏற்படுத்தி மூன்று காற்றுகள், அதாவது வடமேற்கு தரைப்பகுதியிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி, மேற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி, தெற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்விக்கும் காற்று, இவையெல்லாம் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கையிலும் மற்றும் டெல்டாவில் நுழைந்து கடலூருக்கு வடக்கேயும் மழைப்பொழிவை கொடுக்கிறது. அதே போல வங்கக்கடலில் நுழையக்கூடிய, அதாவது இறங்கக்கூடிய காற்று கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு தரையில் ஏறும் இடத்துல மழைப்பொழிவு, அதாவது ஒடிசாவில் மழைப்பொழிவு, ஒடிசா. ஆக தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் வட உள் பகுதிகள், அதே போல புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்தில் ஆங்காங்கே, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மற்றும் விழுப்புரம், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கிறது. தொடர்ந்து இந்த காற்று இணைவு என்பது தமிழ்நாட்டின் வடகடலோர வட உள் பகுதிகளிலையும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் பகுதிகளையும் தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, ஏற்படுத்த போகிறது. தொடர்ந்து 16ஆம் தேதி வரைக்கும் டெல்டாவிலே அவ்வப்பொழுது ஏற்படுத்தும். மாலை 5 மணி 6 மணிக்கெல்லாம் புழுக்கமாக இருந்தால் மழை வரும். குளிர்ந்த சீதோஷ நிலை ஆகிவிட்டால் மழை வராது. குளிர்ந்த சீதோஷ நிலை ஆகிவிட்டால் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் மட்டுமே விழும்.
கொஞ்சம் புழுக்கமாக இருந்தால் மழை வரும். தென்மேற்கு பருவமழை மேற்கிலே கேரளாவிலே, அதுவும் வடக்கு கேரளாவிலே வலுத்திருக்கிறது. வடக்கு கேரளாவை விட கர்நாடகாவின் கடலோர பகுதிகளில் வலுத்திருக்கு. கோவா, மகாராஷ்டிராவின் ரத்தனகிரி பகுதியில் வலுத்திருக்கு. இப்ப இருக்கக்கூடிய சிஸ்டத்தோட அமைப்பு, காற்றை குவிக்கும் இடம், கரையில் ஏறும் இடம், மேற்கு தொடர்ச்சி மலையில் மோதும் இடம், இவையெல்லாம் இடம் மாறி இருக்கு. ஆனால் இது தரையேறியதும் கொஞ்சம் பரவலாகி கேரளாவிலும் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். கேரளாவில் நுழையக்கூடிய காற்று மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழை பொழிவை கொடுக்கும். மலையை தாண்டி கணவாய் பகுதிகள் வழியாக வரக்கூடிய காற்று தமிழ்நாட்டின் கிழக்கு மாவட்டங்களின் பாதி வரை, மத்திய மாவட்டங்கள் வரைக்கும் சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். தினசரி ஒரே மாதிரியாக இருக்காது. இன்றைக்கு ஒரு மாதிரி, நாளைக்கு ஒரு மாதிரி என்று இந்த மாத இறுதி வரை அடுத்தடுத்த 3 நிகழ்வுகள் அமைப்பின் காரணமாக தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே சீராக இருக்கும். அந்த சீராக கொடுக்கும் மழை நீலகிரி வால்பாறையில நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கும். கேரளாவிலே கன மிக கன மழைப்பிடிப்பை கொடுக்கும். அதை விட கூடுதலாக கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிலே கொடுக்கும். வடமேற்கு வெப்ப நீராவி கர்நாடகா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் குவிந்து அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். அதிகபட்ச மழைப்பொழிவை மகாராஷ்டிரா மற்றும் கோவா, கர்நாடகா பகுதிகளில் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திர பிரதேசம் தரையேறும் நிகழ்வு இதுவரை ஆந்திர பிரதேசத்தில் பெரிய மழை கொடுக்கவில்லை. கடலோர ஆந்திர பிரதேசம், அதாவது விசாகப்பட்டினம், ஏனாம், விஜயநகரம், ஸ்ரீகாகுளம், பூரி, பாரதீப், புவனேஸ்வர் போன்ற பகுதிகளுக்கு வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். இது மேற்கு நோக்கி நகரும் பொழுது வடமேற்கு காற்றும் கிழக்கு காற்றும் தெற்கு காற்றும் மேற்கு காற்றும் சுழன்று உள்ளே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அந்த காற்று சுழற்சி போகும். அதாவது காற்றை குவித்து கொண்டு இணைத்து கொண்டு மழைப்பொழிவை ஒரு குறிப்பிட்ட பகுதிகளிலே அதிகமாக கொட்டி கொண்டே போகும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, மகாராஷ்டிராவிலே அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். மகாராஷ்டிரா கடலோரம் வரைக்கும் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். தொடர்ந்து வடகிழக்கு மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா அதிக மழைப்பொழிவு பெறுமிடம் தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கர்நாடகாவின் கடலோர பகுதி, மகாராஷ்டிரா, கோவா, தெலுங்கானா, ஒடிசா, ஆந்திர பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிராவின் உள்பகுதி நாக்பூரில் இருந்து அப்படியே அவுரங்காபாத், அஜந்தா, எல்லோரா போன்ற பகுதி எல்லாமே, சிரடி இதெல்லாம் அப்படியே குஜராத்தோட எல்லை வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வரக்கூடிய நாட்கள்ல. இந்த நிகழ்வு கரை கடந்து அரபிக்கடல் போய் அரபிக்கடல்ல மும்பைக்கும் கோவாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் போய் கரை இறங்கி மழைப்பொழிவை கொடுத்த பிறகு அடுத்த காற்று சுழற்சி ஒடிசா கடலோரம் அமையும்.
ஒடிசாவின் பாலாசூர் மற்றும் புவனேஸ்வர், அதாவது பூரி பாரதீப் மற்றும் பாலாசூர் மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் அமைந்து வடக்கு ஒடிசா மேற்கு வங்கத்திற்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். இது உள்ளே நுழைந்து வட மாநிலங்கள் வழியாக தென்மேற்கு பருவமழையை உள்ளே முன்னெடுத்து செல்லும். பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்திற்கு இந்த மாதம் 20ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து தொடங்காத இடமெல்லாம் தொடக்கி வைத்து தலைநகர் டெல்லி வரைக்கும் மழைப்பொழிவை முன்னெடுத்து செல்லும். மாத இறுதியிலும் ஒரு நிகழ்வு இருக்கிறது, அதுவும் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் பருவமழையை முன்னெடுத்து செல்லும். இப்படி பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கு இந்த மாத இறுதிக்குள் எடுத்து செல்லும். இல்லைன்னா ஜூலை முதல் வாரத்துல பருவமழையை பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கு தொடக்கும். இப்படி படிப்படியாக பருவமழை தீவிரமடைந்து சீராக கொடுத்து நிகழ்வு கடக்கக்கூடிய வழித்தடத்தில் அதிக காற்றை குவித்து அரபிக்கடலோரம் கரையேறும் இடத்துல, அதாவது கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா மற்றும் கேரளாவின் வடக்கு பகுதியில் அதிக காற்றை குவித்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் அனைத்து மேற்கு தொடர்ச்சி அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் சீரான மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். கொட்டி தீர்த்து கேரளாவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி விடாது. அதே நேரத்தில் மழை இல்லாமலும் போய்விடாது. அளவான ஒரு மழைப்பொழிவாக, மிக கன மழைப்பொழிவாக நீலகிரி, வால்பாறை மற்றும் மலைப்பகுதிகளுக்கு கனமழை முதல் மிக கனமழை பொழிவு வரையும், சாரல் மழையாக உள் மாவட்டங்கள் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். வங்க கடலோரம் அது நனைக்கும் மழை, தூறல் மழை, அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல் மழை, லேசான மழை, மிதமான மழையாக கொடுக்கும். வடகடலோரம், வட உள்பகுதிகள் தமிழ்நாட்டிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதை விட கூடுதல் மழை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகாவிற்கும், மைசூரு, பெங்களூரு உள்ளிட்ட பகுதிகளுக்கும், கர்நாடகாவின் மங்களூரு, கர்நாடகாவின் மங்களூரு மற்றும் உடுப்பி அண்டை, அதற்கு அடுத்த மாநிலமாக கோவா, மகாராஷ்டிரா, அதாவது ரத்னகிரி போன்ற பகுதிகளுக்கும் அதிக மழைப்பொழிவு காத்திருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.